வைத்திருக்கலாம், பலரிடத்திலே தேடி போயிருக்கலாம். ஆனா ஆண்டவர் அதை தாமதம் பண்ணுவதற்கு ஒரு நோக்கம் உண்டு. அதை கர்த்தரே செய்ய போறாரு. நீங்க சொல்லுங்க ஆண்டவரை பார்த்து, ஆண்டவரே வேற யாரும் செய்ய வேண்டாம் ஆண்டவரே, இந்த வனாந்திரத்துல வேற யாரும் என்ன கடக்க பண்ண வேண்டாம் ஆண்டவரே, இந்த அக்னியில வேற யாரும் என்ன கடக்க பண்ண வேண்டாம், இந்த சூழ்நிலையில நான் கடந்து போறதற்கு யாருமே என் கூட இல்லாட்டி பரவாயில்ல. கையை உயர்த்தி சொல்லுங்க, நீர் ஒருவரே, நீர் ஒருவரே சொல்லுங்க. நிறைய பேருடைய கரத்தை ஆண்டவர் பிடிக்கிறத நான் பார்க்கிறேன். ஒரு பெரிய இருளான இடம், சுத்தி இருள் சூழ்ந்து கொண்டிருக்கிறது, வழி தெரியல, எங்க பள்ளம் எங்க மேடுன்னு தெரியல, எங்க முள் எங்க கல்லுன்னு தெரியல. ஆனா அந்த இடத்துல அவர்களுக்குன்னு ஒரு வெளிச்சத்தை கர்த்தர் அனுப்பி கையை பிடிச்சு இந்த வனாந்தரத்துல நான் உன் கூட இருக்கிறேன்னு கர்த்தர் நிரூபிக்கிறத பார்க்கிறேன். நிறைய பேருக்கு கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். சிஸ்டர், பிரதர், இந்த வாக்குத்தத்தம் உங்களுக்காக தான் பிரதர். கர்த்தர் சொல்லுகிறார், நான் ஒருவனே உன்னை நடத்துவேன். நான்.